சாமிக்கு அபிஷேகம் பண்ணும்போது நடந்த அதிசயம். காலடியில இருந்த தேங்காய் சுருண்டு வெளியே ஓடி இருக்கு.
உனக்கு என்ன குறையா? அந்த பொண்ணை போட்டு இவ்வளவு அகங்காரமா ஆடிக்கிட்டு இருக்க. என்ன சொல்லு? வீட்டுல குறையா? இந்த இந்த உடம்புல இன்னுமா போட்டு ஆட்டக்கூடாது, புரியுதா? இது மேல கை வை. வைக்க மாட்டியா? கொதிக்குது, என்னால பிடிக்க முடியல. கையை வை. அந்த பொண்ணை வந்து விட்டுணும். விட்டுறேன்னு சொல்ல விட மாட்டியா? ஆ? சரி, நான் பாத்துக்கிறோம். இப்போ.
என் பிரச்சனை முடிஞ்சாதான் நான் போவேன்.
கடலூர் மாவட்டம் Chidambaram லால்புரம் பக்கத்துல இருக்கிற எல்லை காளியம்மன் கோவில் அமைஞ்சிருக்கு. இங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு கால சிறப்பு பூஜை நடக்கிறது வழக்கம். வெளி மாவட்டங்கள்ல இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்துப்பாங்க. இந்த நிலையில சிறப்பு பூஜையினப்போ பாத்தீங்கன்னா அம்மனோட காலடியில ஒரு தேங்காயை வச்சு பூஜை பண்ணியிருக்காங்க. அப்போ பூசாரி வந்து சாமிக்கு சிறப்பு பூஜை பண்ணிட்டு இருக்கும் போது அம்மனுடைய காலடியில இருந்த அந்த தேங்காய் சுரண்டு ஓடி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதை பார்த்த பக்தர்கள் மெய் சிலிர்த்து போயிருக்காங்களாம். கோவிலுக்கு வந்த சில பக்தர்களுக்கு சாமியும் வந்துச்சு. இந்த காட்சிகள் இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வேகமா பரவிட்டு இருக்கு. இத பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மேலும் பல செய்திகளுக்கு இப்பவே பிஹைண்ட் வுட்ஸ ஃபாலோ பண்ணுங்க.